அது

ஆலுமா டோய் சுருணபத்தி கமா பீனாபத்தி கமாய் ரீசா பா பேர் தான் வாழ்க்கை தான் எம் எஸ் ரட்டி கட்டுறா பூம் பண்ணுறா பூமறாயிடா டவர் கிடைக்காது ராஜி ஓட மாத்து கொண்டு போ டேய் கேட்கா பண்ணியும் அவனே டேய்

எங்க <laughs>

நாங்க பாருங்க சாமி சாந்தி சாந்தி சாந்தியா அந்த சாந்தில சாமி சாந்தி சாந்தியா சாந்தி சாந்தி சாமிக்கு வந்து ஏய் நான் பக்கத்துல சாந்தினாலே ஏந்திரா டேய் ஏந்திரா நீ <tie> உங்களுக்கு <tie> <laughs> <laughs>

வந்ததப் படுறா மாண்டால் மாய் சனக்리 மால் மால் தேக்கல என்னைய ஐயோ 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 மாሙகுடு மூமை அமாயி டுமை மாலய लाத்துடா ஐயே மால மால யூடியூப் மாሙகுடு மூமை அமாயி டுமை குடுப்போம் பாப்பா பாப்பா மாሙகுடு மூமை அமாயி டுமை குடுப்போம் ஆமி போகையில படுறா ஏ புடிச்சுகுற ஓட ஓட போலாம் ஏ இத போகாத சும்மாடா போக போக்க வண்டி சாவில

குழந்தாய் வனுப்பாங்க குழந்தாய் பக்கா எழுத டாய் உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது காக்காவில பிறந்துடுச்சா லுங்கையே தூக்கி கட்டுக்காடு கீழே பார்க்காதீங்க அப்படிங்க அதெல்லாம் ஒன்றும் சும்மா ஒரு ப்ராங் ஷூட்னு சொல்றேன் அவண்ணா தெரியாது கேமரா வச்சிருக்கோம் க்ளோஸ் தான் பண்ண அந்த தான் அந்த மந்திரம் என்ன மந்திரம்

சங்களுக்கு புள்ளிங்கோ பேரு பில்லு பில்லுன்னு குரலுக்கு ஓடி வர்றது யாரு அந்த பில்லடி பகிர் பத்து